ஓம் கம் கணபதே நமக, ஓம் குருவே நமக. தனக்காரகன், பணக்காரகன், புத்திரக்காரகன், பாக்கியக்காரகன், மங்களகாரகன், மகிழ்ச்சிக்காரகன், இவை அனைத்துக்கும் சொந்த காரகனான குரு பகவானின் அருளை பெற்று அதிரடி சரவடியாய் விஸ்வரூப வெற்றியை பெற்று வாழ்வாங்கு வாழ்ந்து கோடிகளை குவிக்கப் போகும் அன்புள்ள நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற மிக முக்கியமான பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, கோடி கோடியா பணம் உங்க வீட்டுக்கு தேடி வரணுமா? இந்த ஒரு பொருளை நீங்க வீடு முழுக்க அடிச்சு விடுங்க, உங்க வீட்டுக்கு பணம் தாறுமாறாக உங்களை தேடி வரும். சரிங்களா? பணம் வந்து தினசரி தேடி வரும். அந்த நாள் முழுக்க, அந்த வாரம் முழுக்க, அந்த மாதம் முழுக்க, அந்த வருடம் முழுக்க, ஏன் உங்க வாழ்நாள் முழுக்கவே பணம் உங்களை தேடி வந்துகிட்டே இருக்கும். பதினாறு செல்வங்களும் உங்க வீட்டுல நிரம்பி வழிஞ்சுக்கிட்டே இருக்கும். அதை பத்தி தான் இன்னைய பதிவுல நம்ம தெளிவாக விரிவாக பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்னால நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல ஒரு பெல் சிம்பல் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டு மறக்காம நம்ம வீடியோக்கு லைக் ஒன்று கொடுத்துருங்க. சரிங்களா? நாளும் கோளும் செய்வதை போல நல்லவர் கூட செய்ய மாட்டாங்க. அதாவது நம்ம வீட்டுல வந்து நல்ல கமகமகமன்னு அந்த நல்ல வாசனை இருந்துன்னு வச்சிங்களா, மகாலட்சுமி தாயார் வந்து நம்ம வீட்டை தேடி வருவாங்க. வீடுல வந்து அந்த வாசனை திரவியங்கள் நல்ல ஒரு நறுமணம் இருந்தாவே அந்த வீட்டுல ஆட்டோமேட்டிக்கா மகாலட்சுமியோட அருட்கடாட்சமும் வந்துடும். சரிங்களா? இப்ப பெரிய பெரிய கடைகளுக்கெல்லாம் நம்ம போறோம் இல்லையா? ஒரு ஒரு பெரிய கடை, அவங்கள காலையில வந்து கடையை திறந்துமே அந்த கடை முழுக்க ஸ்ப்ரே அடிச்சு விடுவாங்க. பெரிய பெரிய துணி கடைகள், பெரிய பெரிய நகை கடைகள், எத்தனையோ பத்துருவாங்க. அவங்க காலையில திறந்ததும் வீடு அந்த கடை முழுக்க அந்த அந்த வாசனை திரவியத்தை வந்து அடிச்சு விடுவாங்க. சரிங்களா? ரூம் ஸ்ப்ரே அது வந்து என்னன்னா பூக்களுடைய சாறு தான் அது. குண்டு மல்லி சாறு, ரோஜா சாறு, இதுதான் அது. நம்ம அந்த ரூம் ஸ்ப்ரே சொல்றோம் இல்லையா, அது வந்து பூக்களை வந்து அதை வந்து அரைச்சி அந்த சாறு இருக்கு பார்த்தீங்களா, அதை எடுத்து அதுதான் அந்த வாசம். ஏன் நம்ம வந்து சாமிக்கு வந்து பூக்கள் வைக்கிறோம்? பூக்கள் வந்து வாசனையா இருக்கும், அது ஒரு மங்களகரமான பொருள். அதனால தான் தெய்வத்துக்கு வந்து நம்ம பூக்கள் வைக்கிறோம். அப்படிப்பட்ட பூக்களோட சாறு தான் இந்த ரூம் ஸ்ப்ரே. அது ஒன்றும் சாதாரண பேருக்கு ரூம் ஸ்ப்ரே கிடையாது, அது பூக்களோட சாறு. அதை வந்து நம்ம நம்ம வீட்டில் அடிச்சு விடும்போது நம்ம வீடு வந்து நறுமணமா இருக்கும். ஏன் தெரியுமா? வத்தி கற்பூரம் கொளுத்தி விடுறோம். வத்தியை கொளுத்தி விட்டா அந்த வீடு முழுக்க அந்த நறுமணம், வத்தியோட நறுமணம் வரும். சரிங்களா? அதுலேயே வத்தியிலே ஏகப்பட்ட ஃப்ளேவர் இருக்கு இல்லையா? மல்லிகைப்பூ ஃப்ளேவரு, ரோஜா ஃப்ளேவர், ஏகப்பட்ட ஃப்ளேவர் இருக்கு. அது எல்லாமே பூக்களோட ஃப்ளேவர் தான் அது. சரிங்களா? மல்லிகைப்பூ ஃப்ளேவர் வாங்கினா மல்லிகைப்பூ வாசம் அடிக்கும். அதே மாதிரி ரூம் ஸ்ப்ரேவை உங்க வீடு முழுக்க அடிச்சு விடுங்க, மகாலட்சுமி தாயார் உங்க வீட்டை தேடி வருவாங்க. கற்பூரம் ஏன் ஏற்றி விடுறோம்? அந்த வீட்டில் இருக்கிற தீய சக்தியில எல்லாத்தையும் அழிக்கிறதுக்கு தான் வந்து கற்பூரத்தை ஏற்றி விடுறோம். சரிங்களா? அப்படிப்பட்ட மகாலட்சுமி தாயார் வந்து உங்க வீட்டுக்கு வந்து நிரந்தரமா வந்து தங்கிடுவாங்க. இப்படிப்பட்ட நறுமணமா உங்க வீட்டை வச்சுக்கோங்க. அதே மாதிரி உங்க வாழ்க்கை இதை மட்டும் பண்ணீங்கன்னு வச்சுக்கலாம், ஒரு ரெண்டு மூணு நாள்லயே உங்களுக்கு வித்தியாசம் தெரிய ஆரம்பிக்கும். உதாரணத்துக்கு ஒரு நண்பருடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு மிகப்பெரிய ஒரு அதிசயத்தை நான் சொல்கிறேன். அதை கேட்கும்போது உங்களுக்கு நம்பிக்கையும் உற்சாகம் வரும். அவர் ஒரு பெரிய நிறுவனத்தில் வேலை செஞ்சார், ஒரு பெரிய கம்பெனியில் வேலை செஞ்சார். ஒரு ஒரு அஞ்சு ஒரு அஞ்சு டு ஆறு வருஷம் இருக்கும். நல்லா ஒரு அஞ்சு வருஷத்துக்கு மேலே வேலை செய்கிறாரு. நல்லா தான் வேலை போகுது. திடீர்னு வந்து ஏதோ ஒரு புது மேனேஜர் ஒருத்தர் வராரு அவருக்கு. அந்த மேனேஜரு அவர் எப்படின்னா, அவர் கொஞ்சம் ஒரு ஒரு கொஞ்சம் நல்லவர்லாம் இல்லைன்னு வச்சிங்களா. ஏதோ ஒரு சின்ன, அவரை யாரும் எதிர்த்து கேள்வி கேட்டக்கூடாது, எதிர்த்து கேள்வி கேட்டால் நீ என்னையே கேட்குற, உன்னை நான் வச்சுக்கிறேன்னு சொல்லி வேலையை விட்டு தூக்குறதுக்கு அத்தனை வேலையும் பார்ப்பார். அந்த மாதிரி ஒரு மேனேஜர் அவர். ஏதோ இவருக்கும் அவருக்கும் சின்ன ஒரு முரண்பாடு வந்துட்டுது. முரண்பாடு வந்ததும் இவரை வந்து வேலையை விட்டு தூக்கிறதுக்கான அத்தனை வேலையும் செய்கிறார் அவர். என்னென்னலாம் பண்ண முடியுமோ, அதாவது சாயங்காலம் அஞ்சு மணியோட வந்து வேலை முடியுது. ஆனால் அவர் வந்து ஒம்பது மணி வரைக்கும் இவருக்கு அதிக வேலையை கொடுத்துட்டு ஆஃபீஸில் ஒம்பது எட்டு மணி எட்டரை மணி ஒம்பது மணி வரைக்கும் இருக்கிற மாதிரி பண்ணுறாரு. சரி, இந்த அளவுக்கு நம்ம கொடுக்குற வேலையெல்லாம் நல்ல முறையில் செய்கிறாருன்னா அந்த நன்றி கூட கிடையாது. ஏதாவது அதில் தப்பு கண்டுபிடிச்சி மேலதிகாரிகிட்ட, அந்த மேனேஜருடைய சீனியர் மேனேஜர் இருக்காங்க பற்றி அவங்ககிட்ட சொல்லி இவரை வேலையை விட்டு தூக்கிறதுக்கான அத்தனை ஐடியாவும் பண்ணுறாரு. இது இவருக்கும் தெரியுது, எல்லாருக்குமே தெரியுது, அந்த ஆஃபீஸில் வேலை செய்கிற எல்லாருக்குமே தெரியுது. ஆனால் இவர் என்ன பண்ணுறது, அந்த மாதிரி டெய்லியாக வந்து டார்ச்சர் பண்ணுறான் அந்த மேலதிகாரி. லேட்டாக வீட்டுக்கு வந்தால் மனைவி சண்டை போடுறாங்க. உங்களுக்கு அஞ்சு மணியோட ஆஃபீஸ் முடியுதுல்ல, ஆறு மணிக்கு இங்கே இருக்கணும் இல்லை, ஏன் லேட்டாக வரீங்கன்னு அவங்க சண்டை போடுறாங்க. இந்த மாதிரி இவருக்கு பல பிரச்சனை. அப்புறம் அவங்க மனைவி என்ன பண்ணுறாங்க, காலையிலே வந்து அவங்க வீட்டில் வந்து ரூம் ஸ்ப்ரே அடிச்சு விட்றாங்க. வீடு முழுக்க அடிச்சு விட்டதும் ஒரு நாலஞ்சு நாள்லேயே அந்த மேலதிகாரி வந்து அந்த அளவுக்கு இவர் வந்து ஒன்றும் டார்ச்சர் பண்ணுறதில்ல. ஓரளவுக்கு இவர்கிட்ட ஃப்ரெண்ட்லியாக நடக்க முயற்சி பண்ணுறாரு முயற்சி பண்ணுறாரு. அதுக்கடுத்து வந்து இவர் ஒன்றும் அந்த அளவுக்கு டார்கெட்டே பண்ணல. ஆக்சுவலாக இவருக்கு என்னன்னா, சரி இதுக்கு மேலே அங்கே வேலை செய்ய முடியாது, நம்ம வந்து வேற கம்பெனிக்காவது நம்ம வேலை தேடணுன்ற அந்த ஒரு இதில். ஏன்னா அந்த சம்பளத்தை நம்பி தான் ஒரு குடும்பமே இருக்குது. வீட்டு வாடகை கொடுக்கணும், மனைவி இருக்காங்க, குழந்தைங்க இருக்குது, குழந்தைங்களுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும், குடும்பத்தை வந்து அந்த அளவுக்கு எல்லாமே எல்லா செலவுமே அந்த சம்பளத்தை நம்பி தான் இருக்கு. ஆனால் அவன் நினச்சி பார்க்காம வேலையை விட்டு தூக்கணும்னு அத்தனை வேலையும் பண்ணுறான். இவர் வந்து சரி வேற கம்பெனிக்கு வந்து நம்ம நினச்சபடியாக நமக்கு திடீர்னு வேலை கிடைக்கும், அது வந்து வேற கம்பெனிக்கு வேலை இது பண்ணாலும் அதுக்கான லீவும் கொடுக்க மாட்டாங்கிறான் அவன். சரிங்களா? அதே மாதிரியே நைட்டு எட்டு மணி ஒம்பது ஒம்பதரை மணிக்கு வந்தால் எப்படி டைம் இருக்குமா, அடுத்த கம்பெனிக்கு போய் வேலை தேட முடியுமா? அந்த மாதிரி இவரை போட்டு டார்ச்சர் பண்ணுறான். அதுக்கடுத்து அவரோட மனைவி என்ன பண்ணுறாங்க, வீடு முழுக்க ரூம் ஸ்ப்ரே அடிச்சு விட்றாங்க. அடிச்சு விட்டதும் ரெண்டு மூணு நாள்லேயே வந்து அவன் வந்து, ஏன்னா நம்ம வீடு நறுமணம் நறுமணமாக இருந்துன்னு வச்சுக்கலாம், மகாலட்சுமி தாயார் நம்ம வீட்டுக்கு வந்துடுவாங்க. வரும்போது நம்ம எல்லா இடத்துலையுமே பிரச்சனை சால்வ் ஆகிடும். சரிங்களா? வீட்டில் வந்து தீய சக்தியில் இருந்தாவே நம்ம வேலையில் பிரச்சனை, வியாபாரத்தில் பிரச்சனை, கடன் தொல்லை, இது எல்லாமே வரும். விரைய செலவு, குடும்ப பிரச்சனை, அந்த மாதிரி பல விதத்தில் நம்ம எண்ணி பார்க்க முடியாத அளவுக்கு பிரச்சனை வரும். ஆனால் இப்போ வந்து அவங்க வந்து அந்த ரூம் ஸ்ப்ரே அடித்த பிறகு, ரூம் ஸ்ப்ரேன்றது வந்து அந்த பூக்களுடைய சாறு தான் அது, அதை அப்படியே பரப்பி விடுறோம். அப்போ மகாலட்சுமி தாயார் வீட்டுக்கு வந்துடுவாங்க. அந்த ஆள் வந்து நல்லா, அந்த மேலதிகாரி வந்து நல்லா ஃப்ரெண்ட்லியாக மாறுறான். ஒரு இருபது இருபத்தஞ்சி நாள்லேயே இவரை வந்து வெளிநாட்டுக்கும் அனுப்பி வைக்கிறான். சரியா? அந்த அளவுக்கு மகாலட்சுமி தாயார் வந்து அவங்க வீட்டில் நிரந்தரமாக தங்குவாங்க. இதை மட்டும் நீங்கள் அடிச்சு விடுங்க, உங்களுக்கு புது புது ஐடியாக்கள் பிறக்கும். பணம் வந்து சுலபமாக சம்பாதிக்கிற மாதிரி புது புது. இப்போ சில பேர் வந்து ஐநூறுரூவா சம்பளத்துக்காக காலையில் போயிட்டு சாயங்காலம் வரைக்கும் உடம்பை வருத்தி உழைச்சிட்டு வருவாங்க. அது வந்து ஒரு ஒரு நாளைக்கு அந்த வேலையும் கிடைக்காது. ஆனால் எத்தனையோ பேர் எல்லாம் அப்படியே சம்பாதிக்கிறாங்க, அப்படி கிடையாது. எத்தனை பேர் உட்காந்த இடத்துல லட்சக்கணக்கில் ஸ்மார்ட்டாக சம்பாதிச்சு போகிறாங்க. அது வந்து அப்போ அந்த ஐடியா வந்து அவங்களுக்கு கிடைக்குது இல்லை, அப்போ அந்த தினக்கூலி செய்கிறாங்களா அவங்களுக்கு கிடைக்கல இல்லை. அந்த மாதிரி இதை நீங்கள் பண்ணுங்க, மகாலட்சுமி தாயார் உங்கள் வீட்டில் வந்து தங்கிடுவாங்க. சுலபமாக பணத்தை சம்பாதிக்கக்கூடிய அந்த அறிவு எல்லாமே உங்களுக்கு வந்து அவங்க கொடுப்பாங்க. நீங்கள் அதை அந்த பண வசதி எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணி கொடுப்பாங்க. அதை நீங்கள் செய்யும்போது அவங்களே அங்கே இருந்து உங்களுக்கு வெற்றியை தேடி சுலபமாக பணம் சம்பாதிப்பீங்க. ஒரு அதாவது அந்த நாள் முழுக்க, அந்த வாரம் முழுக்க, அந்த மாதம் முழுக்க, அந்த வருடம் முழுக்க, ஏன் உங்கள் வாழ்நாள் முழுக்கவே பணம் உங்ககிட்ட குவிஞ்சிக்கினே இருக்கும். உங்களுக்கே ஆச்சரியமா இருக்கும், என்னடா அது ஒருவேளை நம்ம கனவு கனவு காண்றோமா? இது மாதிரி நான் எத்தனையோ பேர் கேள்விப்பட்டிருக்கேன். ஏன்னா அந்த அளவுக்கு அவங்க வறுமையில வந்து வாழ்ந்தவங்க. கனவு கனவு ஏதாவது காண்றோமா? இப்படி ஒரு பண வரவு நம்ம வாழ்நாளில் வந்ததே இல்லையே, இப்போ இந்த மாதிரி வருது, ஒருவேளை நம்ம கனவு தான் காண்றோமான்னு சுய பரிசோதனைலாம் பண்ணனவங்கள நான் எத்தனையோ பேரை பார்த்துக்கிறேன். அந்த மாதிரி உங்கள் வாழ்க்கையில பலவிதமான தொழிலை பண்ணுவீங்க. எல்லாத்துலேயுமே வந்து பணம் தாறுமாறாக உங்களை தேடி வரும். சரிங்களா? தாறுமாறாக வரும். உங்களை வந்து யார் யாரெல்லாம் வந்து உங்களை கேலி கிண்டல் பண்ணாங்களோ, உங்களை குனிஞ்சு பார்த்தாங்களோ, அவங்க எல்லாருமே உங்களை அண்ணாந்து பார்த்து ஆச்சரியப்படுற அளவுக்கு உங்கள் வீட்டில் பணமும் சரி, தங்கமும் சரி, சொந்த வீடும் சரி, சொத்தும் சரி, சகல ஐஸ்வர்யங்களும் சரி, அதேமாரி உங்கள் வாழ்க்கையில சொகுசு காரும் சரி, நல்ல உங்க வேலையும் சரி, வியாபாரமும் சரி, திருமணமும் சரி, அத்தனையும் உங்கள் வீட்டில் எல்லாமே பெஸ்ட்டாக நடக்கும். இதை வந்து உங்கள் வீட்டில் டெய்லியும் ரூம் ஸ்ப்ரே அடிச்சு விடுங்க. உங்கள் வாழ்க்கையில் அதாவது உங்கள் வீடே கமகமன்னு இருக்கணும். கமகமன்னு இருந்தா மகாலட்சுமி தாயார் நிரந்தரமாக தங்கி விடுவாங்க. உங்கள் மனசே அவ்வளோ ச- இப்போ ஒரு கடைக்கே போகிறோம், பெரிய பெரிய கடைகளுக்கெல்லாம் யார் மகாலட்சுமி? வர்ற கஸ்டமர் தான் மகாலட்சுமி. கஸ்டமர் ரூபத்தில் தான் வருவாங்க. அப்போ அந்த கஸ்டமர் உள்ளே போனால் அந்த ஏசி இதுக்கும் அந்த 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 கடையோட நறுமணத்துக்கும் அவங்க அடிமையாடுறாங்களா இல்லையா? ஆ பரவாயில்ல, நல்ல வாசம் சூப்பராக இருக்குல்ல, சரி உக்காந்துட்டு உக்காந்தா அப்புறம் அவங்க வாங்கிடுவாங்க. சரிங்களா? இதுதான் எப்பேற்பட்ட கடையிலையும் நான் பார்த்துருக்கேன். அவங்க கடையை திறந்ததும் ரூம் ஸ்ப்ரே அடிச்சு விடுவாங்க எங்கே பார்த்தாலும். ஃபஸ்ட்டு வேலையே அதுதான். ஏன்னா மகாலட்சுமி தாயார் தான் அத்தனை கஸ்டமரையும் அத்தனை வாடிக்கையாளரையும் அந்த கடைக்கு கொண்டு வர்றது. அதனால தான் அவங்க வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய பணக்காரங்களா இருக்காங்க. அதனால தான் வருமானம் அதிகமாக. அந்த மாதிரி உங்கள் வீட்டில் வந்து நீங்கள் வந்து டெய்லி ரூம் ஸ்ப்ரே அடிச்சு விடுங்க. அது வந்து தெய்வீக வாசம் உள்ள ஒரு ஒரு பொருள் தான் அந்த ரூம் ஸ்ப்ரே. அதே மாதிரி வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை இல்லை, நீங்கள் எப்போ வேணாலும் தாமரைப்பூ வாங்கி வந்து உங்கள் வீட்டில் வைங்க. தாமரைப்பூ வந்து மகாலட்சுமி வந்து வாசம் செய்யக்கூடிய ஒரு அதில் உட்காந்துருக்கிற பொருள் தான் தாமரைப்பூ. அதை வாங்கிட்டு வாங்க, அதுவும் மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதேமாரி உங்கள் வாழ்க்கையில் பணம் தினமும் சரி, வாரமும் சரி, மாதமும் சரி, வருடமும் சரி, உங்கள் வாழ்நாள் முழுக்க தினசரி பணம் தாறுமாறாக உங்கள் வீட்டில் குவிஞ்சிக்கிட்டே இருக்கும். உங்கள் வாழ்க்கையில் இருள் நீங்கி ஒளி பிறக்கும், துன்பங்கள் நீங்கி இன்பங்கள் பிறக்கும், நோய் நீங்கி ஆரோக்கியம் பிறக்கும், கடன் நீங்கி செல்வம் பிறக்கும், வறுமை நீங்கி மிகப்பெரிய கோடீஸ்வர யோகம் பிறக்கும், தடைகள் நீங்கி மிகப்பெரிய வெற்றிகள் பிறக்கும். உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற அத்தனை பிரச்சனைகள் நீங்கி நல்ல எதிர்காலம் இருக்கும், இனிய பொற்காலம் இருக்கும், மிகப்பெரிய கோடீஸ்வர யோகம் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன், ஆல் the best.